நிலத்தை பொறுத்த வரைக்கும் போர் பாசனமா இல்லை கிணத்து பாசனமா சார்?
சார், இந்த இடத்துல வந்து கிணத்து பாசனம் தான். கிணறு போக வந்து அவங்களுக்கு வந்து ஓடுகிற ஆறு ஒன்று இருக்குது, ஒரு கால்வாய் ஒன்று இருக்குது. அந்த கால்வாயில் தருக்கான மாதிரி வச்சுருப்பாங்க. அதுலேருந்து இவங்களுக்கு பம்பிங்க்கு வந்து நம்மளோட வாட்டர் பம்பிங்கை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரே சோலார் செட்டப்பில் ரெண்டு மோட்டர் சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கிற மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து இங்கே ஒரு ஷெட்டு இருக்குது. அதாவது அவங்களோட க மாட்டு பண்ணை ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கு சேஃப்டிக்கு செக்யூரிட்டி கேமரா, லைட்டிங் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கும் வந்து நம்ம இந்த இதில் இருக்கிற சேம் சோலார் பேனலை வந்து வாட்டர் பம்பிங் போக மற்ற நேரங்களில் சுவிட்ச் ஓவர் பண்ணி அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அந்த செட்டப் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி நம்ம வேணால் டிரைவ் சைடு போயிட்டு நம்ம பார்த்துக்கலாம் சார்.
சரிங்க சார்.
டிரைவு இந்த டிரைவில் பார்த்தீங்கன்னா மல்டி ஆப்ஷன் வச்சுருப்போம். அதாவது என்னென்னா இது ஜஸ்ட் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு. இதுக்கு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்வெர்ட்டரா இல்லை பம்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு செலக்டர் சுவிட்ச் வச்சுருப்போம். இது வந்து அவர் பம்ப் ஆப்ரேட் பண்ணாத நேரத்தில் அவரோட இன்வெர்ட்டருக்கு சார்ஜ் பண்ணுறதுக்காக இதை வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். அதுபோக மோட்ரு ஒன் மோட்ரு டூன்னு சொல்லி இந்த சைடு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கிறோம். இந்த சுவிட்ச் பார்த்தீங்கன்னா அவரோட மோட்ரு ஒன் அண்டு மோட்ரு டூக்கு வந்து அவங்க சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கிறதுக்காக இதை பயன்படுத்திக்க முடியும் இந்த சுவிட்சை. இப்போ பம்பை மட்டும் பம்பை ஆன் பொசிஷனுக்கு மாற்றிட்டோம்னா வாட்டர் அவுட்புட் அந்த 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 பைப் பக்கத்தில் வாட்டர் அவுட்புட் பார்த்துக்கலாம். பம்பை ஆன் பண்ணியாச்சுங்க.